கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துல கூட நம்ம லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரத்துல வரக்கூடிய ஒரு நபரை பத்தி தான் பார்க்க போறோம். எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் தான். ஆஹ் பத்தொன்பதாம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா, இயேசு வந்து எரிகோவுக்கு நடந்து போவாரு. அப்போ வரும்போது திரளான மக்கள் அவருக்கு பின்தொடர்ந்து வந்தாங்க. அதுல சகேயு எனப்பட்ட ஒருவர், அவர் வந்து இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்கறதுக்காக என்ன பண்ணுவாரு, அவர் வகை தேடிக்கிட்டு இருந்தாரு. சகேயு யாரு? ஏன் அவரோட பேர் மட்டும் அந்த அதிகாரத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு? எரிகோல நிறைய பேர் அவரை பின்தொடர்ந்திருப்பாங்களே, நிறைய பேர், ஆஹ் திரளான ஜனங்கள், ஆயிரம் கணக்கான பேர் இருக்கலாம், லட்சக்கணக்கான பேரா இருக்கலாம். ஆனா ஏன் சகேயுவோட பேர் மட்டும் வேதத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு? பார்க்கலாம். ஆஹ் அவருக்கு என்ன தேவை இருந்துச்சு? எதுக்கு இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க வகை தேடினாரு? அவர் இயேசுவை கேள்விப்பட்டிருக்காரு, அதனால அவர் எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க பார்க்கறதுக்கு வகை தேடியிருக்காரு. ஆனா அநேகர் அந்த கூட்டத்துல இருந்தாங்க. ஆனா எல்லாரும் இயேசு எப்படிப்பட்டவர், எல்லாருமே அதை ஏசப்பா பத்தி கேள்விப்பட்டிருக்காங்க. பக்கத்து ஊர்ல இருக்க எல்லாருமே இயேசு கிறிஸ்துவை கேள்விப்பட்டிருக்காங்க. ஆனாலும் சகேயு மட்டும் என்ன பண்ணாரு? எதுக்காக அவரோட பேர் மட்டும் குறிப்பிடப்பட்டிருக்கு? பார்க்கலாம். சகேயு யாரு? அவரு ஆயக்காரனுக்கு தலைவன் ஃபர்ஸ்ட். செகண்டு, அவர் வந்து ஐஸ்வர்யவான். அவருக்கு எந்த குறைச்சலுமே கிடையாது, ஐஸ்வர்யவானா இருக்காரு. ஒரு ஆயக்காரரா கூட இல்லை, ஆயக்காரருக்கு அவர் தலைவனா இருக்காரு. அதனால அவருக்கு வந்து எந்த ஏசப்பா பார்க்கணுன்றதுல வந்து எதுக்கு ஆர்வம் இருந்துச்சு? இயேசுவே நான் பார்க்கணும், அவர் எப்படிப்பட்டவரோ என்று பார்க்கறதுக்கு அவர் வகை தேடினாரு. வகை தேடி அவர் என்ன பண்றாரு, போறாரு. அவ்வளோ கூட்டமா இருந்தது. அவரு மூணாவது வசனம் சொல்லுது, அவர் குள்ளனானபடினாலே ஜனக்கூட்டத்தில் அவரை காணக்கூடாமல், அவர் குள்ளமா இருந்திருக்காரு, அதனால ஜனக்கூட்டத்துல அவரை காணக்கூடல. உடனே அவர் என்ன பண்ணிருக்காரு, வேகமா இயேசுவை நம்ம பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அவர் குள்ளமா தான் இருந்தாரு, இருந்தாலும் அவர் என்ன பண்ணாரு, ஒரு முயற்சி செஞ்சு போறாரு. ஓடி அவரை நான்கா நாலாவது வசனம் பார்த்தீங்கன்னா, அவர் போகும் வழியில் முன்னதாக ஓடி, யார் போகும் வழியில? இயேசு போற வழியில அவருக்கு முன்னதாக ஓடி. இப்ப இயேசு நடந்து வந்துகிட்டே இருக்காருன்னா அவர் பின்னாடி இருந்திருக்காரு. அவர் போற வழியில அவருக்கு அவருக்கு ஈக்குவலா ஓடணும், அதுக்கப்புறம் அவருக்கு முன்னாடி ஓடணும். முன்னாடி ஓடி என்ன பண்ணாரு, ஒரு காட்டத்தி மரத்துல ஏறிட்டாரு. ஒரு காட்டத்தி மரத்துல ஏறி ஏறி மேல உட்காந்துட்டாரு. இப்போ அவர் என்ன செஞ்சாரு, அவரு ஓடி வரும்பொழுதே ஏசப்பாவை பார்த்திருக்க சான்சஸ் அதிகமா இருக்கு. அவர் வந்த நோக்கம் என்ன, இயேசு எப்படிப்பட்டவரோ என்று அவரை பார்க்கணும், அதுக்குதான் அவர் வகை தேடினாரு. ஆனா இயேசுவை தாண்டி தான் அவர் முன்னதாக தான் தாண்டி ஓடிட்டார். ஓடும் பொழுதே அவருக்கு அவருக்கு இயேசுக்கு முன்னாடி போகும்போதே அவர் பார்த்துருக்கலாம், சரி நம்ம தான் இயேசு கிறிஸ்துவை பார்த்துட்டுமே, நம்ம அப்படியே போயிடலாமே அப்படின்ட்டு போல.
அவர் ஷார்ட்டு, அவரால் டக்குன்னு மரம் ஏற முடியல. அது இல்லாம அவர் ஆயக்காரனுக்கு தலைவர், அதுவும் அவர் அந்த ஏரியா அந்த ஊர்ல இருக்கவர். அப்ப என்ன பண்ணலாம், ஆஹ் தலைவர் என்ன பண்ணுங்க, எல்லாம் வழி விடுங்க, ஆஹ் நாலு பேருக்கிட்ட சொல்லி எல்லாருமே எனக்கு வழி விடுங்க, நான் தான் என் தலைவர் வந்திருக்கேன் இயேசுவை பார்க்கணுன்ற அவரோட பவரை அவர் யூஸ் பண்ணலை. ஓகேங்களா? அவரோட குறைச்சலை அவர் எண்ணலை. நம்மளால இந்த மரம் ஏற முடியுமா, அவருக்கு முன்னாடி நம்மளால ஓட முடியுமா, இவ்வளோ ஜனக்கூட்டத்துல அவருக்கு முன்னாடி ஓடி இருக்காரு, ஓடி நம்மளால மரம் ஏற முடியுமா? ஆனா ஏறி என்ன பண்ணாரு, முயற்சி செய்றாரு. ஒவ்வொரு முயற்சி எல்லாமே வித்தின் செகண்ட்ல டக்கு டக்கு டக்குன்னு ஓடுறாரு, வேகமா ஓடுறாரு. கூட்டத்துல ஓடுறது ரொம்ப கஷ்டம். கூட்டத்துல முன்னாக ஓடி எங்க அதுக்கப்புறம் அவர் எந்த ஸ்டேஜுக்கு வருவாரு, அங்க நடந்துட்டு வர்றாரு, அடுத்த ஸ்டேஜ் இதுதான், இங்க இருந்து ம-, மரத்துல நம்ம ஏறி பார்த்தாதான் கரெக்டா நம்ம வந்து இயேசுவை ஸ்ட்ரெயிட்டா பார்க்க முடியும்னு சொல்லி டக்கு டக்குன்னு அவர் என்ன பண்றாரு, பிளான் பண்ணி டக்கு டக்குன்னு மரத்துல ஏறி உக்காந்துட்டாரு. உட்காந்து இயேசுவை பார்க்குறாரு. பார்த்துட்டு இருக்கும்போது இதை யார் பார்த்துட்டது, ஏசப்பா பார்த்துட்டாரு. அவர் குள்ளமா இருந்தாலும் அவர் என்ன பண்றாரு, இயேசுவை பார்க்கணும்னு ஒரு முயற்சி எடுக்கிறாரு. முயற்சி எடுத்து அந்த முயற்சி என்ன பண்றாரு, வெற்றி பெற்று மேல ஏறிட்டாரு. ஏறி போயிட்டாரு. ஆஹ் அஞ்சாவது வசனம் பார்த்தீங்கன்னா, இயேசு அந்த இடத்தில் வந்தபோது அவர் ஏறி இருக்க அந்த அவர் அவர் கெஸ் பண்ணார், அடுத்து இந்த ஸ்டேஜ்ல தான் இயேசு வந்து இங்க நிப்பாரு, நம்ம மேல உட்காந்துடலாம் அப்படின்னு சொல்லி. கரெக்டா இயேசு அந்த இடத்தில் வந்தபோது அண்ணார்ந்து பார்த்து, ஹல்லேலூயா ஹல்லேலூயா, அண்ணார்ந்து பார்த்து, சகேயுவே நீ சீக்கிரமா இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டிலே தங்க வேண்டும். எப்படி சகேயுவை இயேசு கிறிஸ்துக்கு தெரியாது, சகேயுவுக்கு இயேசு கிறிஸ்து தெரியாது. ஆனாலும் அவர் செய்த முயற்சி, அதுக்கடுத்து என்ன நடக்கும், நம்ம எப்படி போனா எப்படி நம்மள ஆண்டவர் பார்ப்பாரு. அவ்வளோ மக்கள் இருந்தாங்க, அவ்வளோ பேர் இருந்தாங்க, ஆனா யாரையுமே ஆண்டவர் பேர் சொல்லி அங்க அழைக்கல. ஆனா இவரோட பிரயாசம், இவரோட முயற்சி, இவர் ஷார்ட்டா தான் இருக்காரு, நம்மளால முடியாது அப்படின்னு அவர் நினைக்கல. முயற்சி செஞ்சு அந்த மரத்துல ஏறி கொஞ்ச நேரத்துல மரத்துல ஏறி அவர் என்ன பண்ணிட்டாரு, உட்காந்துட்டாரு. அந்த முயற்சியை கர்த்தர் பார்க்கிறார். ஹல்லேலூயா. நீங்களும் உங்க வாழ்க்கையில ஆண்டவருக்காக விசுவாசமா இருந்தா மட்டும் பத்தாது, நம்மளோட முயற்சி எடுக்கணும். அவர் முயற்சி எடுத்து அது மேல உக்காந்ததுனால இயேசுவே அவர் எப்படி பார்த்தாரு, அண்ணார்ந்து பார்த்தார். ஹல்லேலூயா. அவர் எப்படி இருக்காரு, நம்மளுக்கு நேரா இருக்கிறவங்க, நம்ம ஈக்குவல்ல இருக்கிறவங்கள நம்ம ஷார்ட்டா பார்ப்போம், ஸ்ட்ரெயிட்டா பார்ப்போம். நம்மளோட குள்ளமா இருக்கவங்கள நம்ம எப்படி பார்ப்போம், குனிஞ்சு பார்ப்போம். ஆனா இயேசு இயேசு அவரை அண்ணார்ந்து பார்த்தார். ஹல்லேலூயா. அவர் இயேசு மாத்திரம் இல்ல, அவங்க கூட இருந்த எல்லா மக்களும் அவர் அண்ணார்ந்து பார்த்தார். அவர் செஞ்ச செயல், அவரோட முயற்சி அவரை என்ன பண்ணது, அண்ணார்ந்து பார்க்க வச்சது. ஹல்லேலூயா. நம்மளும் தான் நம்ம விசுவாசமா இருக்கோம், கர்த்தருக்காக ஓடிட்டே இருக்கோம், நிறைய விஷயம் செய்யறோம், நிறைய ஈடுபடுறோம், கர்த்தருக்காக நம்ம ஏதாவது செய்யணும்னு ஒப்பு கொடுக்குறோம். ஆனாலும் நம்மளோட விசுவாசம் வந்து அதிகமா பெருக பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணணும், முயற்சி எடுக்கணும்.
யாக்கோபுல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு. யாக்கோபு ரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல, வீணான மனுஷனே, கிரியைகள் இல்லாத விசுவாசம் செத்ததென்று நீங்க அறிய வேண்டுமோ? கிரியை இல்லைன்னா அந்த விசுவாசம் செத்ததா இருக்கு. அவர் கிரியை செஞ்சார். கிரியைனா என்ன? முயற்சி. கிரியைனா என்ன? செயல். செயல் பண்ணணும், செயல்படுத்தணும். ஒரு விஷயத்தை நம்ம செயல்படுத்தணும். அதை என்ன பண்ணணும்? முயற்சி செய்யணும். முயற்சி செஞ்சு செஞ்சாதான் ஓகே, நம்மளுக்கு விசுவாசம் மட்டும் பத்தாது, அது கூட சேர்ந்த முயற்சி வேணும். இது அழகான ஒரு வசனம் வேதத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. யாக்கோபு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் நான் வாசிக்கிறேன். விசுவாசம் அவனுடைய கிரியைகளோட கூட முயற்சி செய்து கிரியைகளினாலேயே விசுவாசம் பூரணப்பட்டது என்று காண்கிறாயே. ஹல்லேலூயா. விசுவாசம் வந்து கிரியைகளோடு இருக்கணும். கிரியைகளோடு கிரியை மாத்திரம் இருந்துடக்கூடாது, கிரியைகளோட கூட முயற்சி செய்து கிரியைகளினாலேயே விசுவாசம் பூரணப்பட்டது என்று காண்கிறாயே. என்னன்னா, நீங்க விசுவாசம் இருந்தா பத்தாது, அந்த விசுவாசம் கிரியையா இருக்கணும். அந்த கிரியை எப்படி உருவாகும்னா ஒரு முயற்சினால தான் உருவாகும். முயற்சி செஞ்சதுனால தான், அந்த கிரியைகளினால மாத்திரம்தான் விசுவாசம் வந்து பூரணப்படும். விசுவாசம் பூரணப்பட்டா மாத்திரம்தான் நம்மளுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். கர்த்தருக்கோட பிரியமான ஜனங்களே, கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க ஆஹ் காத்துட்டு இருக்காரு. எப்படின்னா, நீங்க முயற்சி செய்யணும். அங்க திரளான ஜனங்கள் இருந்தாங்க, ஆனா இயேசுவை பார்த்தாங்க. ஆனா சகேயுவுக்கு ஒரே ஒரு குறைச்சல், குள்ளனா இருந்தாரு. அதை பத்தி அவர் கேர் பண்ணாம முயற்சி செய்து அவருக்கு முன்னதாக ஓடி காட்டத்தி மரத்துல ஏறி அமர்ந்து இயேசு கிறிஸ்துவே அண்ணாந்து பார்க்க வச்சு அவரோட முயற்சி. இயேசு என்ன பண்ணாரு? அவரு போய் அவர் சகேயு போய் இயேசு கிட்ட எதுவுமே கேட்கல. ஆனா இயேசு என்ன சொன்னாரு? சகேயுவே, நீ சீக்கிரமா இறங்கி வா, நான் உன் வீட்டுல என்ன பண்ணணும்? தங்கணும். அப்ப என்ன பண்ணாரு? அங்க ஒரு ரட்சிப்பு வந்தது. ரட்சிப்போடு கூட ஆசீர்வாதம் வந்தது. அந்த ஆசீர்வாதத்தினால அவர் என்ன பெற்றுக்கொள்கிறாரு? நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்கிறாரு. ஹல்லேலூயா. நித்திய ஜீவன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு